வரீங்க கேப்டனோட இது நினைவு உங்களுக்கு எப்படி சொல்லுங்க?
சார், நாங்கள் மீஞ்சூர்லேருந்து வரோம். இங்கே வந்து பார்த்தோம், பயங்கரமாக இருக்குது ஆஃபீஸ்லாம். கோயில் கட்டியிருக்காங்க, இன்னும் பார்க்கறதுக்கே பிரம்மாண்டமாக இருக்குது. நிறைய மக்கள் அன்னதானம் போட்டு நிறைய பேர் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப எனக்கே ஒரு ஒரு பூரிப்பாக இருக்குது. என்ன சொல்லணும்னு தெரில. பரவாயில்ல, மக்களுக்கு இவ்வளோலாம் செஞ்சு இவ்வளோ ஒரு பெரிய விஷயம் செஞ்சுட்டு மறிச்சிட்டாருன்றப்போ யோசிக்கிறோம். ஆனால் இன்னும் கொஞ்சம் காலம் இருந்தா இருந்திருந்தாருன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும் நாங்கள் யோசிக்கிறோம்.
இல்லை, எத்தனை தலைவர் இருக்காங்க, அண்ணா, எம்ஜிஆர், காமராஜ், எவ்வளோ பேர் இருந்தாங்க.
இல்லை, இவர் மாதிரி ஒரு அரசியல் வந்து பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டம். நீங்கள் சோசியல் மீடியாவில் போட்டாலும் பரவாயில்ல, ஆனால் இவர் மாதிரி ஒரு அரசியல் வந்து ரொம்ப கஷ்டம் தான். இனி வரவங்க அரசியல் வந்து அவங்கவுங்க சொந்த சுயநலத்துக்காக பார்ப்பாங்களே தவிர இந்த மாதிரி ஒரு அரசியல் கொஞ்சம் கஷ்டம்தான்.
அதான் அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அவங்க கட்சிக்காரங்க நினைவு நாள் இல்லைன்னா பிறந்த நாள் தான் போவாங்க. வருஷம் பூரா இங்கே உணவு கொடுத்துட்டு இருக்காங்க.
அதுதான் அதுதான் நான் இங்கே உள்ள வந்தப்ப நான் அதை சொல்லிட்டேன் பார்த்தீங்களா. இங்கே பிரம்மாண்டமாக ஜனங்கள் மக்கள் இவ்வளோ பேர் ஒரு சாப்பாடு சாப்பிட்றாங்கன்னா, அன்னதானம் போட்டு சாப்பிட்றாங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்குது பார்க்கறதுக்கு.
அவர் அந்த இப்ராஹிம் ராவுத்தர் அவர் வளர்த்து விட்ட காலத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா சினிமாலையும் சா சாப்பாடு கொடுத்தாரு. இன்னைக்கு மக்களுக்கு உணவு அளிச்சிட்டு இருக்காரு.
கண்டிப்பா அதுதான் சொல்றேன் நான்.
ஆஹ் அதுதான்
பார்க்குறேங்களா, இங்கே எல்லா இடமும் சரி பார்க்குறோம். அவரு இருந்தாருன்னா நான் தான் சொல்றேன், அவர் இருந்திருந்தாருன்னா ரொம்ப பெரிய பிரம்மாண்டமான நிறைய விஷயங்களை அவர் செஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு.
எவ்வளோ மிஸ் பண்றீங்க கேப்டனை?
ரொம்ப மிஸ் பண்றோம், ரொம்ப மிஸ் பண்றோம். ஏன்னா சின்ன வயசுல இருந்தே நாங்கள் விஜயகாந்த்னாவே பழைய படங்கள்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவோம். அப்படியெல்லாம் பார்க்குறப்போ இப்போ யோசிக்கிறோம், நம்ம எதிரே இல்லாமல் போயிட்டாரே, பார்க்காம போயிட்டோம், இவ்வளோ தூரம் வந்துட்டு சந்திக்காம போறோமே அப்படின்ற ஒரு சிந்தனை தான் அதிகமாக போயிட்டு இருக்கு. Thanks, இதுக்கு மேலே பேச முடியாது.
அக்கா, எங்க இருந்து வரீங்க சொல்லுங்க. பரவாயில்ல, எங்க இருந்து வரேன்னு சொல்லுங்க.
சொல்லி தெரியுமா?
எங்க இருந்து வரேன்னு சொல்ல போறீங்க? எங்க இருந்து வரீங்க?
நாங்க திருப்பூர்ல இருந்து வர சாமி.
திருப்பூர்ல இருந்து வர்றோம்.
திருப்பூர்ல இருந்து வரீங்களா?
ஆமாங்க.
கோயில் போயிட்டு வரீங்களா?
இல்ல இல்ல
கோயிலுக்கு இன்னும் போகலைங்க, இனிமேல தான் கிளம்புறாங்க.
சரி, முதல்ல கேப்டனை பார்க்க வந்துருக்கீங்க. அவருடைய
கேப்டனை பார்த்துட்டு அம்மா பார்க்க போலான்னு.
அவர் ஒரு
சரி, அவர் நடிச்ச படங்கள்லாம் பார்த்துருக்கீங்க.
பார்த்து
ஆ படு பார்த்து
சரி, இங்க சமாதி பார்க்கும்போது என்ன ஞாபகம் வருது?
அவர் ஒரு நல்ல மனுஷனுங்க, அதுக்கொசரம் நாங்க வந்திருக்கிறோங்க. கோயிலுக்கு போயிட்டு அப்படியே வரலான்னு.
இங்க அவர் சாப்பாடு போட்டுருக்காரு, நல்லா இருக்குங்களா சாப்பாடு?
நல்லா இருக்குதுங்க.
சாப்பாடு கேப்டன் கோயில்ல வந்து சாப்பாடு அவருடைய உணவு
கேப்டன் சாப்பாடு சாப்பிட்டுருக்குறோம்.
கேப்டன் சாப்பிட்ட நல்லா இருக்குதுங்க.
நல்லா இருக்குங்களா? நல்லா
நல்ல மனசா நல்லா இருக்கு, மனசு மாதிரி சாப்பாடு.
சந்தோஷமா இருக்குதுங்க.
நீங்க சொல்லுங்க, எங்க இருந்து வரீங்க? நீங்களா தானா?
திருப்பூர்.
திருப்பூர் தானா? உங்களுக்கு கேப்டன் பிடிக்குமா? படங்கள் பார்த்துருக்கீங்களா?
ரொம்ப பிடிக்கும்.
எவ்வளோ மிஸ் பண்றீங்க அவரை?
ரொம்ப மிஸ் பண்றேங்க.
ஆ, சாப்பாடு போடுறாரு, நல்லா இருக்குங்களா சாப்பாடு?
ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
தரமா இருக்கு. அப்படியே சொல்லுங்க அக்கா, எங்கேருந்து வரீங்க சொல்லுங்க.
ஐயா இருக்க வரைக்கும் எல்லாத்துக்கும் நல்லது பண்ணாரு. இறந்ததுக்கு அப்புறமும் நல்லா எல்லாத்துக்கும் நல்லதே பண்றாருங்க. வந்தவங்களுக்கு அன்னதானம் போடுறாரு, வயிறாரு சாப்பிட்டோம், சந்தோஷமா இருக்கிறது.
கேப்டன் சமாதி பார்க்கும்போது அவரோட ஞாபகம் வந்துடும்.
ஆமாங்க, அவரு இறந்துட்டாருன்னு நினைக்கலீங்க, இருக்கிறாருங்க, எங்களோட தான் இருக்கிறாருங்க.
அவர் நினைவு நாள் பார்த்து
அவரு நினைவோடு எங்களோட தான் இருக்கிறாருங்க.
இன்னைக்கு அவரு அவரு உணவு அவர் இடத்துல அவர் இல்லைன்னா கூட இன்னைக்கு அவர் இடத்துல வந்து நீங்க சாப்பிடுவீங்க. இன்னைக்கு
ஆமாங்க,
அவர் இன்னும் நினைவு, அவர் நினைவு
சாப்பாடு நல்லா தரமா இருந்துச்சுங்களா?
நல்லா இருக்குதுங்க.
இருக்குது எல்லாருக்கும் மனசுல.
கோயிலுக்கு போற நீங்க கேப்டனை பார்க்க வந்துருக்கீங்க.
அவரும் சாமி தானுங்க எங்களுக்கெல்லாம்.
இந்த வருஷம் வந்து எப்படி அம்மா உட்கார வச்சிருக்கீங்களா ஆட்சியில?
உட்கார வச்சுல
பார்க்கலாங்க, எல்லாம் கடவுள் கையில இருக்கு, அவரோட கையில்.
எல்லாம் அந்த ஆத்தாவோட கையில, அந்த கேப்டன் பிரபாகரரோட கையில இருக்கு.
ஆமா.
அவர் பார்த்து அம்மா காட்சி வரம் பண்ணாங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து அம்மா நிச்சயமா வரும், கண்டிப்பா வரும்.
ஓகே, சொல்லுங்க, எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் சீர்காழிலேருந்து வரோம்.
ஆ,
சீர்காழிலேருந்து வரோம். ஆனால் பார்க்கணும், செத்தப்பையும் வந்தோம், இப்பயும் வந்து பார்க்கணுன்னு ஆர்வத்தோடு வந்து நாங்கள் பார்க்குறோம்.
பார்த்தீங்க விஜயகாந்த் சாரோட படங்கள்லாம் பார்த்துருக்கீங்களா நிறையா?
படம்லாம் பார்த்துருக்கோம்.
சமாதி பார்க்கும்போது என்ன ஞாபகம் வருது?
எனக்கு அது அவர் நடித்த படம், அவர் பேசின பேச்சு, அவர் இந்த கட்சிக்காக பாடுபடணும்னு இதெல்லாம் அவர் பேசுகிற பேச்சு, அவர் வார்த்தை, அவரோட நடைமுறை, மக்களுக்கு செய்யறது, இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் நாங்கள் மெனக்கெட்டு சீர்காழிலேருந்து வந்திருக்கிறோம்.
இன்னைக்கு அவர் இல்லைனாலும் அவர் உழைச்ச காசுல இருந்து,
அவர் இல்லைன்னாலும் அவர் நினைவுல இருக்கிறோம், அவர் நினைவாகவே இருக்கும்.
அதான் அவருடைய நிலை, அவர் உழைச்ச காசுல இருந்து நீங்க மக்களுக்கு இன்னைக்கு வந்து உணவு கொடுத்துட்டீங்க.
ஆமாம், உணவு கொடுக்குறாங்க. அதை சாப்பிட்டுட்டு நல்லா திருப்தியாக நாங்கள் ஊருக்கு போவோம்.
ஓகேப்பா. அவர் நடிச்ச படங்கள்ல உங்களுக்கு என்னைக்கு நினைவுல நிற்கிது அப்படின்னா என்ன படம் அப்படின்னு?
விஜயகாந்த்
நிறைய படம் பார்த்துருக்கீங்க, நிறைய பார்த்துருக்கீங்க, நிறைய படம் பார்த்துருக்கீங்க.
ம் பா
சரி, உங்க வருஷம் வருஷம் அன்னைக்கு வந்தீங்க, அதோட இப்போ வரீங்க பார்க்கறதுக்கு.
வரோம். ம்.
ஓகே.